Annamalai வந்து இப்போ ஒரு அதிரடியான வீடியோவை ஷேர் பண்ணி ஒரு சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காரு. அந்த வீடியோவில் karur MP jothimani வந்து காரில் இறங்கும்போது அங்கே உள்ள மக்கள், கரூர் மக்கள் வந்து நீங்கள் கரூருக்கு என்ன செஞ்சிட்டீங்க, ஒன்றுமே செய்யலையே அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. உடனே பக்கத்தில் இருந்தவர் வந்து அந்த கேள்வி கேட்டவரை நோக்கி அடிக்க பாயிறாரு, தள்ளி விடுறாரு. அவரும் முடிஞ்சால் அடிங்க பார்ப்போம் அப்படின்னு அவரும் நிற்கிறாரு. என்ன செஞ்சீங்க அப்படின்னு கேட்டால் அடிக்க போகிறாங்க. இதுதான் இப்போ தமிழ்நாட்டில் நடந்துட்டுருக்கிற விஷயம். இதை தான் அண்ணாமலையும் ஒரு ஃபேஸ்புக் பதிவு ஒன்று போட்டு சொல்லியிருக்காரு. அதில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வெற்று அரசியல் பேச்சுகளுக்கு அப்பால் என்னென்ன உறுதியான பங்களிப்புகள் செய்யப்பட்டுள்ளன என்று தனது தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினரிடம் ஒரு சாதாரண குடிமகன் கேள்வி கேட்க முழு உரிமையும் உண்டு. இத்தகைய ஒரு அடிப்படை ஜனநாயக கேள்வி ஏன் மிரட்டலுக்கு வழிவகுக்க வேண்டும்? இது கரூர் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு மட்டும் உரிய கேள்வி அல்ல. கடந்த 6 ஆண்டுகளாக இந்தியா கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிறார்கள். கேள்வி கேட்கும்போது உண்மைகளை சொல்றதுக்கு பதிலாக குத்துகளும் மிரட்டல்களும் பதிலாக வரும்போது அது தோல்வியை ஒப்புக்கொள்வதற்கு சமம் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை வந்து அதிரடியாக சொல்லியிருக்காரு. இது பற்றிய உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள்.